The Chennai Silks Deepavali latest collection. Let the celebrations begin.
வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார் என்பார்கள். தனது மகளின் கல்யாணத்தை ஊரே மெச்ச செய்து காட்டியுள்ளார் முன்னாள் எம்எல்ஏ ஒருவர். பல்பொருள் கடையையே சீர்வரிசையாக கொடுத்த திருமணத்தை கண்டவர்கள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். தலையில் சுமந்து செல்லும் வெண்கல அண்டாக்கள், திருமண மண்டபத்தில் நிறுத்தப்பட்டுள்ள டிராக்டர், சொகுசு கார், பெண் ஓட்டும் இருசக்கர வாகனம், மணமகனுக்கு ஒரு இருசக்கர வாகனம், ஆடுகள், மாடுகள், குத்து விளக்குகள், பலவிதமான வெண்கல பாத்திரங்கள், மளிகை பொருட்கள் என இத்தனை சீர்வரிசைகளோடு இருநூறு சவரன் தங்க நகைகளை அணிவித்து மகளுக்கு திருமணம் நடத்தியுள்ளார் மதுரை மாவட்டம் மேலூர் அருகே பதினெட்டாங்குடியைச் சேர்ந்த தமிழரசன். விவசாயியான இவர் தற்போது மேலூரில் வசித்து வரும் நிலையில் கடந்த முறை மதுரை கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். தற்போது மதுரை புறநகர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளராகவும் மதுரை மாவட்ட ஆவின் நிர்வாக இயக்குநராகவும் உள்ளார். இவரது மகளான ஆர்த்தி என்பவருக்கும் மதுரை கொடிமங்கலத்தைச் சேர்ந்த வைத்தியநாதன் என்பவருடைய மகன் வெற்றிவேலுக்கும் மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் உள்ள திருமண மண்டபத்தில் கடந்த நான்காம் தேதி இந்த திருமணம் நடைபெற்றது. திருமண மண்டபத்தின் பெரும் பகுதியை சீர்வரிசை பொருட்களே ஆக்கிரமிக்க இப்படி ஒரு திருமணமா என்று கண்டவர்கள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்துள்ளனர். இந்த திருமண புகைப்படங்கள், வீடியோக்கள் பரவி வரும் நிலையில் இது குறித்து மீம்சுகளும் சமூக வலைதளங்களை தெறிக்க விடுகின்றன. புதிய தலைமுறைக்காக மேலூரிலிருந்து செய்தியாளர் முத்துராஜா.
The Chennai Silks Deepavali latest collection. Let the celebrations begin.